Hello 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 hello.
Hello.
நெடுங்காத பூ கொண்டு துப்பாதிரு மேனி தும்பி கையான் முன்பாதம் போற்றி தப்பாமல் என்னாவில் வந்து சார்வார் கணபதி.
ஆமா. சரி.
வெள்ளைகளை எடுத்தி வெள்ளை பனி போன்று வெள்ளை கமலத்தில் வீற்றிருப்பாளனை வெள்ளை வெள்ளை அரியாசனத்தில் என்னை சரியா சிம்மாசனத்தில் அமர வைத்த தாயே.
ஆமா.
அண்டர்கள் துயரந்தீர அயோத்தி மாநகரில் பிறந்து தண்டகாரண்ய சமுத்திரம் அடக்கி ஓரணையாய் கட்டி கொண்டல் ராவணை மாய்க்கிய கோதண்டம் திருக்கரத்திலேந்தும் என் பொன்னரி ராமா உன் புஷ்பரிகடாட்சம் பாதம் போற்றி புகழ்வேன்.
ஆமா. சரி. ஆமா.
ராம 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 ராமா.
கடல் என்ற பூமி மீதில் அலையென்ற ஊரை கொண்ட, கடல் என்ற பூமி மீதில் அலையென்ற ஊரை கொண்ட கனவென்ற வாழ்வை நம்பி, வாழ்வை நம்பி
வாழ்வை நம்பி, வாழ்வை நம்பி.
அப்படி காற்றென்ற மோவாசை மாறுதல் சூழலிலே, காற்றென்ற மோவாசை
மாறுதல் சூழலிலே
கற்றுணர்ந்து நித்தோ நித்தோ
மூவாசை மாறுத சூழலிலே, காற்றென்ற மூவாசை மாறுத சூழலிலே கற்றுணர்ந்து நித்தோ நித்தோ.
அப்படி உடலென்ற கொம்பிக்கு நான் உணவென்ற இறை தேடி, உடலென்ற கொம்பிக்கு நான் உணவென்ற இறை தேடி ஓயாது இரவும் பகலும், இரவும் பகலும்
ஓயாது இரவும் பகலோ, இரவும் பகலோ.
ஐயா உண்டுண்டு உறங்குவதே கண்டது அல்லாமல், உண்டொண்டு உறங்குவதே கண்டது ஒரு பயன் அடைந்திடேனோ.
அல்லாமல் உண்டொன்று உறங்குவதே கற்றதை அல்லாமல், உண்டொன்று உறங்குவதே கற்றதை அல்லாமல்.
ஐயா தடமென்ற பிடிகரையில் வங்க பசங்கள் எல்லாம், தடமென்ற பிடிகரையில் வங்க பசங்கள் எல்லாம் கால்வடம் பின்னாளிட்டு,
கால்வடம் பின்னாலிட்டு.
ஐயா தாய் என்றும் சே என்றும் நீ என்றும் நான் தாய் என்று சே என்றும் நீ என்றும் தமையனாய் வனமா
என்றோ, நான் என்றோ என்றோ சே என்றோ நீ என்றோ நான் என்றோ சே என்றோ நீ என்றோ நான் என்றோ
தக்கத்தாய் ஐயா என்றும் ஏனென்றும் ஏனென்றும் கேளாமல், ஏனென்றும் கட்டை நின்றும் ஏனென்றும் இருப்பது அழகாகுமா, அழகாகுமா,
கேளாமல் இருப்பது அழகாகுமா, அழகாகுமா.
நேசனே ஈசனே சிவகாமி
ஏனையாலோ, ஈசனை ஏனையாலோ
தில்லைவாழ் நடராஜனே
ஈசனே சிவகாமி நேசனே ஏனையாலோ, ஈசனே சிவகாமி நேசனே ஏனையாலோ, தில்லைவாழ் நடராஜனே.
தானே தந்தனம் தனனை தனன்னா ஏ தந்தனை தொந்தனனை தனன்னா என் மலையரசன் பெருமாகளை மலை பார்வதியே அருள் போரிவா எம நாராயணன் தங்கை அம்மா ஏ நல்ல முத்து மாரி அம்மா அத முப்போரத்தில கோட்டை போட்டே அத முப்போரத்தில கோட்டை போட்டே ஏ முத்தாரம்மா முன்னருள்வா.
முப்பூரத்தில் கோட்டை போட்டி, முப்பூரத்தில் கோட்டை போட்டி, முத்தாரம்மா எனக்கு அருள்வா.
அவ வடக்கிருந்து வர்றாளையா வடபத்திர காளி அம்மா அவ கிழக்கிருந்து வர்றாளையா அவ இருந்து வரம் கொடுப்பவளை ஈராத்து காரியம்மா ஏ ஈராத்து காரியம்மா எம்மா இருக்கங்குடி மாரியம்மா.
ஈராத்து காரியம்மா, ஈராத்து காரியம்மா, எனக்கருள வேணுமாம்மா.
எங்க ஆண்டியான மாயாண்டி ஏ சிவல பேரி சுடலை ஐயா ஏ விஜய நாராயண ஒத்த பனையா ஓம்புள்ள நானும் பாட போறேன். நான் முத்தாரோட வாசலிலே நான் முத்தாரோட வாசலிலே நான் காளி கதை பாட போறேன்.
முத்தாரோட வாசலிலே, முத்தாரோட வாசலிலே நான் காளி கதை பாட போறேன்.
சபையோர்களே, வருங்கால வாலிப சிங்கங்களே, பக்த கோடி பெருமக்களே, இந்த அழகுடைய குவலயமெல்லாம் புகழ் பெற்ற குலசேகரப்பட்டின முத்தாரம்மன் ஆலயத்திலே பதினெட்டாம் ஆண்டு ஆயிரத்தெட்டு பால்குட அபிஷேக திருவிழாவை முன்னிட்டு மிக சிறப்பாக சீரும் சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க.
பெரியவர்களே, ஆமையா, என்னையா, சரி, ஆமா, சரி, ஆமையா, சரி, யார் அது?
யாரு பார்த்தீங்கன்னா காமதேனு குரூப்ஸ் அபிஷேக வழிபாட்டு மன்றத்தினர்.
ஆமா,
அப்படி பதினெட்டாம் ஆண்டு சிறப்பான திருவிழாவிலே வருஷ பிறப்புக்கு இந்த வருஷ பிறப்புக்கு முதல் வில்லுப்பாட்டு நம்ம நெல்லை முத்துமாரி வில்லிசை.
சரி, கண்டிப்பா,
நம்ம ஊர் வந்து பாளையங்கோட்டை பெருமாள்புரம்.
சரி,
திருநெல்வேலி நெல்லை முத்துமாரி வில்லிசை குழுவை அம்மா முத்தார் அனுக்கிரகம் இருக்க இன்னைக்கு அவ புகழ படிப்பதற்காக.
ஆமையா நிச்சயமா.
ஆகையினால ஆயக்கலை அறுபத்தி நான்குலே முதன்மையான கலை தெய்வீக கலை இந்த வில்லுப்பாட்டு கலை.
என்னையா சரி,
எத்தனையோ கலை நிகழ்ச்சிகள் பார்த்திருப்பீங்க.
ஏகப்பட்டது இருக்கு.
ஆட்டம் பாட்டம், கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம்.
ஆமா. சரி. ஆமையா. சரி.
அதுல யாராவது அம்மா எப்படி பிறந்தான்னு சொல்லுவாங்களா?
சொல்ல மாட்டாங்களே.
இல்ல அம்மா எப்படி வளர்ந்தவ வரலாறு என்னங்கிறத படிப்பாங்களா?
அப்படி யார் சொல்லுவா?
அவ வரலாற படிக்கிறதுன்னா அந்த வில்லுப்பாட்டும் கனியாங்கூத்தும் மட்டும்தான் படிக்க முடியும்.
சரி.
ஆகையினால எத்தனையோ பெரிய பெரிய வில்லுப்பாட்டு புலவர்களை பார்த்திருப்பீங்க, பெரிய பெரிய கலைஞானிகளை பார்த்திருப்பீங்க.
என்னய்யா? ஆமா. சரி.
ஆனா நாங்கள் உங்கள் வீட்டு பிள்ளைகள்.
ஆமையா.
ஒரு பொறியியல் கல்லூரியிலே பேராசிரியராக இருந்து பணிபுரிந்தாலும் அம்மா முத்தார் வாசலிலே அடியானுடைய வில்லிசை தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்னைக்கு அவளுக்கு படிக்கணும் அம்மா நமக்கு அனுக்கிரகம் பண்ணியிருக்கா.
சரி. ஆமா. சரி. கண்டிப்பா.
சொல் குற்றம் இருக்கலாம், ராக குற்றம் இருக்கலாம், தாள குற்றம் இருக்கலாம், ஆள்ல கூட கொஞ்சம் கருப்பா இருக்கலாம்.
இருக்கலாம், இருக்கலாம், இருக்கலாம். அப்படியே நனைஞ்ச பல தூறு மாதிரி இருக்கலாம்.
உன் வாயில மண்ணை போட தம்பி, எந்த வகை குற்றக்குறைகளாக இருந்தாலும் தாங்கள் பெற்ற பிள்ளைகள் ஒரு தவறு செய்தால் எப்படி பொறுத்து மன்னிப்பீலோ அதே போல எங்கள் ஐவரையும் உங்கள் பிள்ளைகளாக நினைத்துக் கொண்டு எங்கள் நெல்லி வில்லிசை நிகழ்ச்சிக்கு ஆதரவு தரும்படியாக அம்மாளுடைய திரு பாத்தை தொட்டு பணிந்து எங்கள் கதை நிகழ்ச்சிக்கு நாங்க வருகிறோம்.
இருக்கதானே சொன்ன. என்னண்ணே? சரி. ஆமா. சரி ஐயா. ஆமா. சரி. அப்படி
பால் குடம் வரது வரைக்கும் நிகழ்ச்சி நடந்துகிட்டு தான் இருக்கும்.
கண்டிப்பா.
ஆகையினால சுவாமி தரிசனம் பண்ணி வருஷத்துல ஒரு நாள் அம்மா வரலாறு கேட்க போறோம்.
சரி. ஆமா.
வில்லுப்பாட்டு தானே கேட்காம போயிடாதீங்க.
அதானே.
இருந்த அவ வரலாறு என்னங்கிறத கேட்டு போகணும்.
சரி.
ஏன்னா அம்மா கதை படிக்கும் போது அம்மா முத்தாறு பாப்பாலாம்.
எப்படி
அவ அக்கா தங்கச்சி எட்டு பேர் என் கதை கேட்க எத்தனை மக்கள் இந்த இடத்துல உட்கார்ந்துருக்காங்கன்னு ஆராய்ஞ்சு பாப்பாலாம் ஐயா.
பார்த்துட்டே இருப்பா.
அப்ப அந்த மாதிரி நேரத்துல நம்ம யாரும் வெளியே போக கூடாது இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
என் தாயான முத்தாரம்மாள் அவ ஒத்தையில பிறந்தாள என் ஆயிரங்கண்ணுடைய ஈராத்துக்காரி இருக்கங்குடி மாறி உடையருளால என் பெருமாள் புறத்து பெருமாள் சுவாமி வாசலிலே இந்த கல்யாண வாசலிலே நான் காரி கதை பாட போறேன்.
ஆமா. என்னையா அருளாலே. ஆமா.
நான் அலங்கார வாச நான் அம்மன் கதை பாட போறேன். நான் முத்தாரோட கதைகள் பாடை ஏய் முத்து மாரி முன்னருள்வா. நான் அட்டகாளி கதைகள் பாடி நான் அட்டகாளி ஏ ஆனை முகாரல் பூரிவா.
அஷ்டகாளி கதைகள் பாடே, அஷ்டகாளி கதைகள் பாடே, ஆனை கூகா அருள்புரிவா.
ஐயா பானாங்கோலம் பக்கத்திலே ஏ மயிலாடும் பாறை சுடலை ஓ மகனுக்கு அருள் கூறிவா. ஏ எந்த இசக்கியம்மா ஏன் இசைக்கு நீயும் வந்தருள்வா. ஐயா மூன்று முகம் கொண்டவளே தாயே முப்பூரத்து நாயகியே அவ முக்கணிய முப்பூடாதி எனக்கு முன்னருள வேணும் அம்மா. ஏ ஒத்தப்பன சுடலை ஐயா எனக்கு உதவி அருள் வேணும் ஐயா. ஏ ஹைகோர்ட்டு மகராசா, ஏ ஹைகோர்ட்டு மகராசா எனக்கு அருகில் வந்து அருள் புரிவா.
ஹைகோர்ட்டு மகராஜா, ஹைகோர்ட்டு மகராஜா, வா பிள்ளைக்கு நீ அருள் புரிவா.
அம்மா பெரமனோட பீடத்திலே ஏத்தா பிறந்தவள பேச்சி அம்மா ஓம்புள்ள நானும் பாட போறேன். எங்கதைக்கு துணை வந்தருள்வா. அம்மா குவளையமும் போற்றுகின்ற குலச முத்தாரோட கதைகள் பாடி அம்மா மலை மகளே சக்தி கலை மகளே ஐயா கலை மகளே எங்கள் மலை அரசனோட திருமகளே
கலை மகளே கலை மகளே கலை மகளே சக்தி கலை மகளே
கலை மகளே.
மலையரசனோட திருமகளே.
அதாவது நாங்கள் பாடக்கூடிய கதையானது அம்மனுடைய கதையை படிக்க இருக்கிறோம்.
ஆமையா.
அம்மாளுடைய பிறப்பு வளர்ப்பு மூன்று வகையான கதை உண்டு அதிலே அவள் அக்கா தங்கச்சியோடு பிறந்த கதையை நாங்கள் உங்கள் மத்தியிலே பாட இருக்கிறோம்.
இருக்கு. சரி.
இந்த நாடான நாடு எப்பேற்பட்ட நாடு பாருங்க.
எப்பேற்பட்ட நாடு?
நாட்டிலேயும் நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு.
நாட்டிலையும் நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு.
ஐயா நாட்டிலேயும் நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு.
நாட்டிலையும் நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு.
கோடமலை பொழியும் நாடு, பொழியும் நாடு.
பொலியோ நாடு.
குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு, வீசும் நாடு.
கோடமல பொலியோ நாடு, பொலியோ நாடு.
பொழியும் நாடு.
குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு, வீசும் நாடு.
ஐயா இஞ்சி மஞ்சள் விளையும் நாடு, இருவாச்சி பூக்கும் நாடு.
மஞ்சள் விளையோ நாடு, இருவாச்சி பூக்கும் நாடு.
இஞ்சி மஞ்சள் விளையும் நாடு, இருவாச்சி பூக்கும் நாடு.
மஞ்சள் விளையோ நாடு, இருவாச்சி பூக்கும் நாடு.
இந்த குவளையமும் பேரு பெற்ற பேரு பெற்ற
பேரு பெற்ற
இந்த குலசை என்ற நகரத்திலே நகரத்திலே
எங்கோ பேர் பெற்ற பேர்கள் பெற்ற
பேரு பெற்ற
மகள் பட்டணத்திலே பட்டணத்திலே
நாட்டிலே நல்ல நாடு, நாவலரும் புகழ நாடு, கோடமல புலிய நாடு, குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு, இந்த முத்து நகர் என்று சொல்லக்கூடிய தூத்துக்குடி மாவட்ட திருச்செந்தூர் வட்டத்திலே புவலயமெல்லாம் போற்றுகின்ற குலசேகரப்பட்டினத்து நகரத்திலே அம்மாள் முத்தாருடைய வாசலிலே நாங்கள் எந்ததான் ஒரு கதையா இருந்தாலும் குரு ஒன்று இல்லையா ஐயா?
ஆமையா வீசும் நாடு ஆமையா சரி. ஆமா. சரி. கண்டிப்பா கண்டிப்பா.
நமக்கு யாராவது குரு உண்டா?
அதானே,
இந்த தெய்வத்தை தவிர எனக்கு குருங்கிறது யாரு கிடையாது.
கிடையவே கிடையாது.
நல்லா கேட்டுக்கோங்க, எனக்கு யாரும் குரு கிடையாது.
என்ன
வில்லுப்பாட்டுக்கு யாரும் பாத்தீங்கன்னா எங்க அம்மா அப்பா வில்லுப்பாட்டு படிச்சவங்களா?
கிடையாது. யாரு? இல்லல்ல,
இல்ல எங்க பரம்பரையில யாரும் வில்லுப்பாட்டு படிச்சவங்களா? இந்த அரியான் சிறு பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய மாறி அருளால என் ஆவல உட்கார்ந்து அம்மா முத்தார் கதையை படிக்க இருக்கிறேன்.
கிடையாது. சரி.
கற்று தந்த வாத்தியாரே கனவில் கூட மறப்பாதில், ஏ சொல்லி தந்த வாத்தி ஆ சொப்பனத்தில் பாடறியா நாளை படிக்க வைத்தா தாய் தகப்ப ஏடறியா நாளை என்னை எழுத வைத்தார் என் குருவா.
மறப்பதில்லை. யாரே மறப்பதில்லை.
வீட்டுக்குள்ள இருந்தவனை வீதியில பாட வைத்த எந்தாய மாரியம்மா ஈராத்து காரியம் ஏ இருக்கங்குடி மாரியம்மா.
தாயே மாரியம்மா, என் கண்கொடி மாரியம்மா, என் தாயே மாரியம்மா.
நாம் பாடறிய நலையில நாளையிலே ஏ படிக்க வைத்தால் மாரியம்மா மாரியம்மா ஓடியா
அலையிலே நாளையிலே அலையிலே
ஏம்மா நாளையிலே
படிக்க வைத்தா மாரியம்மா மாரியம்மா.
அவாக்கினி சட்டிக்காரி அருளாடி வாராளையா. எம்மா மோடுங்கால ஒரு கோலவ எம்மா பொன்னான மணி கோலவ அவ வாராள மாரியம்மா, ஏ வாராள மாரியம்மா, ஏ இருக்கங்குடி மாரியம்மா.
வாராளே மாரியம்மா, வாராளே மாரியம்மா, இருக்கங்குடி மாரியம்மா.
ஆத்தா இருக்கங்குடி மாறிதான் எனக்கு குருவா இருக்கா, அவளை தவிர எனக்கு குரு யாருமே கிடையாது இல்ல.
கண்டிப்பா கிடையாது.
ஆகையினால ஐயா சின்ன வயசுல நான் வாய் பேசாம இருக்கும் போது நாலு வயசு வரைக்கும் அம்மான்னு பேசலையாம்.
சரி. என்ன பேசல பேசல.
என்னை பெற்றெடுத்த தாய் தகப்பன் இருக்கங்குடி மாரி கோயில போய் மாவிளக்கு எடுத்ததுக்கு அப்புறம் தான் அம்மான்னு வாய் திறந்திருக்கேன்.
கண்டிப்பா.
அவ எனக்கு அனுக்கிரகம் பண்ணி இந்த பாட்டை பாட வைக்கன்னா அவ அருள் இல்லாம முத்தார் அருள் இல்லாம இந்த கோட்டையில உட்கார முடியுமா?
சரி. முடியாதுல்ல.
என் மாரிய வணங்கி கொண்டு நாங்க இந்த வாசல்ல யாரு யாரு கதையை பாட போறோம்?
என்ன யாருடைய யாரு கதை?
நாங்க அம்மனோட கதைகள் பாட கதைகள் பாடு
கதைகள் பாடி
ஐயா கதைகள் பாடு
கதைகள் பாடி
எங்கள் ஆனை முகா அருள் புரிவாய் அருள் புரிவாய்
அம்மனோட கதைகள் பாடி கதைகள் பாடி
கதை பாடி.
அனைமுக அருள் புரிவாய் அருள் புரிவாய்.
நாங்க பாட இருக்கக்கூடிய கதையானது அம்மனுடைய வரலாறை பாட இருக்கிறோம்.
ஆமா.
நம்ம அழகான நேரத்தையும் ஒதுக்கி இந்த வில்லிசைக்கு ஏற்பாடு செய்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் காமதேனு குரூப்ஸ் அபிஷேக வழிபாட்டு மன்றத்தினருக்கும் வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடி பெருமக்களுக்கும் எங்கள் பாளையங்கோட்டை நெல்லை முத்துமாரி வில்லிசை குழுவின் சார்பாக அனைவருக்கும் இனிய புத்தாண்டு திருநாளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் எங்கள் கதைக்கு வருகிறோம்.
சரி. உள்ளங்களுக்கும் சரி. ஆமையா. சார்பாக சரி. ஆமா.
அரிகரன் புதல்வனான ஆதி கொண்டையன் பேரில் உரியதோர் தமிழினாலே உகந்து நான் கதையாய் பாட கயகரி மூத்த விநாயகன் காப்புத்தாமே.
சரி. ஆமா.
மாட்டின் மேல் ஏறும் ஈசன் வரத்தினால் லிங்கம் வாங்கி கேட்டதோர் படியினாலே கிருபையுடன் வரங்கள் பெற்று கோட்டை மாதனத்தால் ஈன்ற நீலன் குமுர்தன் ஆதித்தன் முக்காட்டிலே கோட்டை போட்டையன் காரிகை முத்தார் காப்புத்தாமே.
ஆமா. சரிதான். ஆமா.
ஒரு முத்தே முத்தே உலகெல்லாம் ஆண்ட முத்தே வரு முத்தே ரகுராமன் வலது கரத்தினால் தரித்த முத்தே சொறி முத்து மாலை அம்மன் என்றால் சூழ்ந்தவினை தீர்ந்திடுமே.
ஆமா. சரிதான்.
அனை மாமுகத்தோனே அரணாருட புத்தீரனே அரணாருட புத்தீரனே
அரணாருட புத்தீரணே அரணாருட புத்தீரணே
பானை மாவைத்தோன விநாயகா அன்னை பார்வதியால் பார்த்தெடுத்த பாலகா
ஆனை மாமுகத்தோனே அரணாருட புத்தீரணே
அரணாருட புத்திரனே
ஆனைவாள் வைத்தோனே விநாயகா
விநாயகா
பார்வதியால் மாற்றெடுத்த பாலகா
சோலை மமையில் முருகா செந்தூர் வடிவேல் முருகா திருச்செந்தூர் வடிவேல் முருகா வானவர்க்கு உபகாரியானவா உன் ஆடுமையில் மீதில் ஏறி ஓடிவா
செந்தூர்வடி வேல் முருகா திருச்செந்தூர்வடி வேல் முருகா சோலை மாமையில் மருதா செந்தூர்வடி வேல் முருகா
செந்தூர் வடிவேல் முருகா
அவருக்கு உபகாரி ஆனவா
ஆனவா.
ஆடுமையில் மீதிலேறி ஓடிவா
ஏன் பால சரஸ்வதி அம்மா வந்து என்னிடம் குடிகொள்ளம்மா, என் தாயே வந்து குடிகொள்ளம்மா, நான் காலை மாலை உன்னை தொழுவேன் நானம்மா, என் கதைக்கு துணையாக வந்து நில்லம்மா,
அம்மா வந்து கொடி கொள்ளம்மா தாயே வந்து கொடி கொள்ளம்மா. பால சரஸ்வதி அம்மா வந்து என்னிடம் குடி கொள்ளம்மா
தாயே வந்து குடிகொள்ளம்மா,
காலை மாலை உன்னை தொழுவேன் ஆனம்மா துணையாக வந்து இல்லம்மா.
என் கதைக்கு துணையாக வந்து.
ஊர்தோறும் உன் புகழை உகந்தடியான் பாடுதற்கு, உகந்தடியான் பாடுதற்கு, சீருடனே எனக்கு துணை என் சிந்தையிலே வந்து கூடி கொள்ளம்மா.
அடியான் பாடுதற்கு, அடியான் பாடுதற்கு ஊர்தோறும் முன்புகளை உகந்தடியான் பாடுதற்கு,
நான் உகந்தடியான் பாடுதற்கு
உடனே எனக்கு துணை நீயம்மா. எந்த
சிந்தையிலே வந்து கூடி
கொல்லம்மா.
சொந்தமுடன் வில்லிசையை சந்தத்துடன் சொல்லி தந்த, எனக்கு சிந்தையிலே சொல்லி தந்த, என் இருக்கன்குடி மாறி தாயை போற்றுவே, நான் மனமுருக அவள் புகழை பாடுவே.
சொந்தமுடன் சொல்லி தந்த, என் சிந்தையிலே சொல்லி தந்த, சிந்தையிலே சொல்லி தந்த,
எனக்கு சிந்தையிலே சொல்லி தந்த
கூடி மாறி தாயை போற்றுவே,
நான் போற்றுவே.
முருக அவள் புகழை பாடுவே.
வாழ்த்துவேன் என் குருவை போற்றுவேன் சபைதனிலே, போற்றுவேன் சபைதனிலே, வணங்கிய வில்லிசை பாடவே.
போற்றுவே சபைதனிலே, போற்றுவே சபைதனிலே,
நான் முத்து சரவணன் உங்கள் மத்தியில் பாடுறேன்.
போற்றுவே போற்றுவே சபைதனிலே,
போற்றுவேன் சபைதனிலே,
போற்றுவே சபைதனிலே, அவள் புகழை பாடவே.
நான் வணங்கிய வில்லிசை பாடு. தாயே சரஸ்வதியே தப்பாமல் என்னாவில் வந்து நிச்சயமாய் குடியிருப்பா. உலகு தனில் ஒன்றாக நின்ற மாதாவே,
உலகுதனில் ஒன்றாக நின்ற மாதாவே,
உட்பொருளை நல்ல சொறி முத்து மாலை அம்மா,
பொருளை நல்ல சோரி முத்துமாலை அம்மா,
பிறவினுடன் உனதுடைய பிறவி கதை பாட,
பிறவிதனன் உனதுடைய பிறவி கதை பாட,
வேலையம்மாடி நாவில் வளர்தாயே,
இளையமாடி என்னுடன் நாவில் வளர்ந்தாயே,
நாவில் வளர்தாயே நீ நல்லவளு நீதான்,
நாவில் உள்ள தாயே நல்லவளோ நீதான்,
நஞ்சுண்ட அரணோடு வாதாடி வருவாய்,
சுண்ட அரணோடு வாதாடி வருவாய்,
வாதாடி வாதாடி வந்தவளும் நீதான்,
வாதாடி வாதாடி வந்தவளோ நீதான்,
வழுகாமலே சிந்து பட்ட முந்தருவாய்,
பழுகாமலே சிந்து பட்டம் தருவாய்,
நழுகாத வில்லதிலே நல்ல கதை பாட,
காத வில்லதினை நல்ல கதை பாட.
வீர மகள் கலை மகள் புவி மகளோ நீதான்.
வீரமகள் கலை மகள் புவி மகளும் நீதான்.
வித்தை தந்து பொழுதும் ஆளுவதும் நீதான்.
வித்தை தன் எப்பொழுதும் ஆளுவது நீதான்.
ஆளுவதும் நீ அல்லோ அம்மை முத்தாரே.
ஆளுவது நீ அல்லவோ அம்மை முத்தாரே.
அடியார்கள் உனதுடைய வரலாறை பாட.
அடியார்கள் உனதுடைய வரலாறை பாட.
நல்ல முத்தாரம்மன் கதை பாடுவோமே. ஆதிவெள்ளி கைலாசத்தில்
கைலாசத்தில்
யாரெல்லாம் கொலுவிருந்தார்?
இருந்தார்.
பொன்னுவெள்ளி கைலாசத்தில்
கைலாசத்தில்
புத்திரனார் பகவானோ.